அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், முன்னோர்களை மகிழ்விக்க வீட்டில் இந்த 6 பொருட்களை மகாலய பட்ச காலத்தில் வாங்கி வைப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அமாவாசை வரை 15 நாட்கள். இந்த 15 நாட்களைத்தான் நாம் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்றோம். மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் நம் வீட்டில் துன்பங்கள் அதிகமாக நடக்கும் என்பது அனைவராலும் நம்பப்படும் ஒரு கருத்து. இந்த மகாலய பட்ச காலத்தில் நாம் வீட்டில் செய்யும் சில செயல்கள் நம் முன்னோர்களை மகிழ்விக்கும். அது என்னவென்று பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. மகாலய பட்சத்தின் போது நீங்கள் அரிசி வாங்கி அதனை தானம் செய்வதனால் நம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் மக்கள் எந்த ஒரு புதிய பொருட்களையும் வாங்க மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த நாட்கள் மிகவும் வருத்தமான நாட்கள் என்று கருதப்படுகிறது. புதிய ஆடைகளை மட்டும் வாங்கக்கூடாது என சாஸ்திரங்கள் தடை விதித்திருந்தாலும் மற்ற அனைத்தையும் வாங்கலாம் என்றே சொல்கிறது. இந்த சில பொருட்களை வாங்குவதன் மூலம் நம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அவர்களின் ஆசிகள் கிடைக்கும், அதில் எந்த தோஷமும் வராது, செல்வமும் பெருகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன்னதாக உள்ள 14 நாட்களே மகாலய பட்சம் அடங்கும். மகா பிளஸ் ஆலயம் என்பதே மகாலயம் என்றானது. ஆன்மாக்கள் வகிக்கும் இடம் என்பதே ஆலயம். அதாவது முன்னோர்களின் ஆன்மாக்கள் பூ உலகில் வந்து வசிக்கும் நாட்களே மகாலய பட்சம் எனப்படும். இந்த மகாலய பட்சத்தில் யம தர்மனின் அனுமதியோடு நமது முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வருகிறார்கள் என்றும் அவர்கள் சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியாக வருகிறார்கள் என்றும் கருட புராணம் கூறுகிறது. அவ்வாறு அவர்கள் வரும்போது தங்களது குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்களை நினைக்கிறார்களா, உணவும் நீரும் வழங்குகிறார்களா என்ற ஏக்கத்தோடு வருவார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளையோ பழ வகைகளையோ தானம் செய்தால் அவர்களின் தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வுடன் திரும்பி செல்வார்கள் என்பது நம்பிக்கை. மகாலய பட்சத்தின் போது வாங்க வேண்டிய பொருட்கள்: கருப்பு எள். மகாலய பட்ச காலத்தில் கருப்பு எள் வாங்கலாம். முன்னோர்களின் தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள் பயன்படுத்தப்படுகிறது. கருப்பு எள் விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமானது. மகாலய பட்சத்தின் போது கருப்பு எள்ளை தானம் செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து தங்கள் சந்ததியினருக்கு மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக பார்லி. மகாலய பட்சத்தின் போது பார்லி அரிசியை வாங்கி கொடுக்கலாம். பார்லி பூமியில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் தானியமாகும். மத கண்ணோட்டத்தில் இது தங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. மகாலய பட்ச காலத்தில் பார்லி வாங்கி தானம் செய்தால் செல்வம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக புது வஸ்திரம். மகாலய பட்ச நாட்களில் தனக்கென புது வஸ்திரம் வாங்காமல் புது வஸ்திர தானம் செய்வதால் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள். முன்னோர்களுக்கு புது வஸ்திரம் வாங்க வேண்டும் என்ற விதி உள்ளது. புது வஸ்திரம் வாங்கிய பின் முன்னோர்களை தியானித்து பிராமணருக்கு தானம் செய்யுங்கள். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து அருள்பாலிக்கின்றனர் என்பது நம்பிக்கை. இது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அரிசி தானம். மகாலய பட்சத்தின் போது நீங்கள் அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஏனெனில் சாஸ்திரத்தில் அரிசியும் பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளியை போல் கருதப்படுகிறது. முன்னோர்கள் தியானித்த பிறகே அரிசியை தானம் செய்ய வேண்டும். இதனால் உங்களுக்கு செல்வம் பெருகும் என்பதும் ஐதீகம். அடுத்ததாக எண்ணெய். மகாலய பட்சத்தின் போது முன்னோர்களுக்கு எண்ணெயில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் விதி உள்ளது. அதில் அவர்கள் திருப்தி அடைந்துள்ளனர். அடுத்ததாக வெள்ளை பூக்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வெள்ளை பூக்கள் பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளை பூக்கள் முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தவை மற்றும் அமைதி, எளிமையின் சின்னமாக கருதப்படுகிறது.
மகாலய பட்சத்தின் போது முன்னோர்களை மகிழ்விக்கவும் அவர்களின் ஆசிகளை பெறவும் வெள்ளை பூக்களை நீங்கள் வாங்கலாம். இதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் வாங்கலாம். உங்களால் முடிந்தால் எல்லாவற்றையும் வாங்கலாம். முடியாவிட்டால் ஏதாவது ஒன்றை வாங்கலாம். இப்படி செய்து நீங்களும் முன்னோர்களின் ஆசியை பெற்றுக்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் வீட்டிற்கு வரும் துன்பம் கூட தவிடாக பறந்துவிடும்.